லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2612வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமடலிலே 297 வரிகளை கொண்ட இந்த கலிவெண்பாவிலே இன்றைக்கு நாம் 32லிருந்து 36வது வரிகளுக்குள்ள விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே பிள்ளை திருநறையூர் அரையர் செய்த தனியன் பொன்னுலகில் வானவரும் பூமகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண் உலகில் எந்நிலைமை கண்டும் இறங்காரே ஆமாகில் மண்ணு மடலூர்வன் வந்து என்பதாகும். 32லிருந்து 36க்குள்ள வரிகளுக்கான விளக்கம். முதலிலே வரிகளை சேவிப்போம். உலகு என்னில் எம் அன்னும் கடுங்கதிரோன் மண்டலத்தின் நல்லடுவுள் அன்னது ஒரு இல்லியின் ஊடுபோய் வீடு என்னும் தொல்நெறிகன் சென்றாரே சொல்மின்கள் சொல்லாதே. அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அன்னவரை கற்பிப்போம் யாம் அது நிற்க என்று சொல்கிறார். அறம்பொருள் வீடு இன்பம் என்று சொல்லக்கூடிய இன்பம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு உறுதி பொருள்களில் வீடு என்று சொல்லக்கூடிய மோட்சம் என்பது கிடையவே கிடையாது என்று ஆழ்வார் தெளிவாக சொல்கிறார். அது இருக்கிறது என்று எண்ணம் கொண்டவர்கள் நிலைத்து நிற்கிற கொடிய வெப்பமிகுந்த கிரணங்களை உடைய சூரியன் மண்டலத்தின் நட்டு நடுவிலே ஒரு ஓட்டை இருக்கிறது. அந்த ஓட்டை வழியே உள்ளே புகுந்து சொர்க்கம் வீடு பெறும் என்றும் சென்று மீண்டும் வராமலேயே அங்கே இருப்பார்கள் என்று சொன்னால், அப்படி யாராவது சென்றவர்கள் இங்கே வந்திருக்கிறார்களா என்று எனக்கு காட்டுங்கள் என்று கேட்கிறார். அப்படி சொல்லாமல் கிளிப்பிள்ளை போல பழம்பாட்டையே முன்னோர்கள் சொன்னதையே வீடு இருக்கிறது வீடு இருக்கிறது என்று சொல்லுபவர்கள் அறிவிலிகள் முட்டாள்கள் என்று குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார் ஆழ்வார். அவர்களுக்கு மோட்சம் என்பதே ஒன்றும் கிடையாது. அப்படி ஒன்று இருக்கிறது என்று பார்த்தால் அது எப்படி அடையப் போகிறார்கள் என்பதை கற்பிப்பது நமது கடமையாகிறது. அது தரி, மோட்சம் என்று சொல் தற்காலிகமாக அப்படியே இருக்கட்டும். இன்னும் நான் சொல்ல வேண்டியது பல இருக்கிறது. அவற்றை சொல்லிய பிறகு இந்த மோட்சத்தை பற்றி பேசுகிறேன் என்று ஆழ்வார் ஏதோ ஒரு நாத்திகன் பேசுவது போல பேசுகிறார் இந்த வரிகளிலே. அவருடைய நோக்கம் நாத்திகவாதம் அல்ல. அவர் என்ன சொல்கிறார் என்றால், உலகிலேயே அர்ச்சாவதார திருமேனிகள் இருக்க அதை ஆழ்ந்து அனுபவிக்காமல் எங்கோ கண்ணுக்கு தெரியாமல் சூரியனுக்கு நடுவிலே ஓட்டை இருக்கிறதாம். அந்த ஓட்டை நடுவிலே சென்றால் மோட்சத்தை அடையலாம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அப்படி சொல்வது என்ன நியாயம் என்று கேட்கிற பாசுரம் இந்த வரிகள், இந்த பாசுர வரிகள். மீண்டும் வரிகளை பார்க்கலாம். உளது என்னில் மன்னும் கடுங்கதிரோன் மண்டலத்தின் நல்நடுவுள் அன்னது ஓர் இல்லியின் ஊடுபோய் வீடு என்னும் தொல்நெறி கண் சென்றாரை சொல்மின்கள் சொல்லாதே. அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அனைவரை கற்பிப்போம் யாமே. அது அப்படி அவர்களுக்கு மோட்சம் இருக்கிறது என்று சொன்னால் அது போவதற்கான வழிகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அல்லவா? அது யார் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பாசுர வரிகளை பார்த்தோம். இது ஐந்தாவது நாள் பெரிய திருமடலுடைய பாசுர பதிவேற்றம். கடைசியாக கம்பன் அருளிய தனியன்களை சேவிக்க வேண்டிய இரண்டு தனிப்பாடல்கள். அவை: என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன்னான் வண்டு அரை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடிபூசி வண்டு இறைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னை அண்ணல் திருநறையூர் நின்றபிரான் தேர்போகும் வீதி பெறும் அறையாய் செல்வம் பொழிந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்ஜாப்தனாபா பிரகதே சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்றே நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.